siragadikka aasai சீரியல்ல ரோஹிணி மாமா கிட்ட முத்து ஃபாரின் சரக்கு இருக்கான்னு கேக்குறாரு. அவரும் உங்களுக்காக அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன், ஆனா ஏர்போர்ட்ல ரெண்டு பாட்டில் தான் அலோ பண்ணுவாங்களாம், அதனால எல்லாத்தையுமே அவங்க வாங்கி வச்சுட்டாங்கன்னோ, நான் மலேசியா சரக்கு குடிச்சு சலிச்சு போச்சு, நம்ம நாட்டு சரக்கு கிடைக்குமான்னு கேட்க முத்துவும் இப்பதானே நம்ம வழிக்கு வராருன்னு முத்துவும் ரெடி பண்றாரு. அண்ட் மாமாவும் செம்மையா குடிக்கிறாரு. ஆனா மனோஜ் வாங்க மாமா போலான்னு கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனா மாமா மனோஜை குடிக்க சொல்றாரு. மனோஜ் வேணா பழக்கம் இல்லைன்னு சொல்றாரு. முத்துவும் அவனுக்கு பழக்கம் இல்ல வேணான்னு சொல்றாரு. ஆனா மாமா மனோஜ் வாயிலேயே ஊத்தி விடுறாரு. இதை பார்த்த முத்து அவனுக்கு தான் பழக்கம் இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் ஊத்தி விடுறீங்கன்னு திட்டுறாரு. மாமா பழகிக்கிட்டோம்னு சொல்றாரு. மனோஜோ எரிதே எரிதேன்னு கத்திக்கிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்னு போறாரு. அண்ட் மாமாவும் உளர ஆரம்பிக்கிறாரு. மாமாவும் என் ஊர் என்ன தெரியுமா, என் பேர் என்ன தெரியுமான்னு சொல்ல முத்துவும் கேட்டுட்டே இருக்காரு. ஆனா மாமா சொல்லிக்கிட்டே விழுந்துறாரு. இன்னொரு பக்கம் மனோஜ் கம்பத்து மேல இடிச்சு கீழே விழுந்துறாரு. அண்ட் மாமாவை கூட்டிட்டு வராங்க. அப்போ முத்து ரோஹிணி பத்தி கேட்க மாமா தெளிவா எந்த பதிலுமே சொல்லாம நான் மலேசியால இருந்து தான் வந்தேன்னு ஆணித்தரமா சொல்லிட்டே வராரு. அண்ட் மனோஜை பார்த்து இடுப்பி விட்டு அவரையும் கூட்டிட்டு போறாரு. அப்போ என்ன பிரச்சனை நடக்க போதோன்னு புலம்பிக்கிட்டே போறாரு முத்து. அண்ட் வீட்ல முத்துவோட அம்மாவும் ரோஹிணியும் வந்து ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க மனோஜ்னு கேக்குறாங்க. ஆனா மனோஜோ ஒண்ணுமே புரியாம பயங்கரமா முடிக்கிறாரு. இதுதான் இன்று எபிசோட வரப்போகுது.